ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது குட்டி குட்டி சாமந்தி செடி எப்படி நடலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சின்ன சாமந்தி செடியெல்லாம் பாருங்கள். நம்ம குட்டி சாமந்தி செடியெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம நடணும். ஒரு தொட்டி வாங்கினீங்கன்னா பெரிய தொட்டியில் கூட ஒரு ரெண்டு செடியை அப்படி நீங்கள் எடுத்து வச்சுட்டு சின்ன சின்ன செடியெல்லாம் கூட பாட்குள்ளே மாற்றிக்கலாம். நீங்கள் அப்படியும் நீங்கள் செடி நடலாம். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் பெரிய தொட்டிங்களை மாற்றி வச்சுக்கலாம். அதுக்காக பாட்டிங் மிக்ஸ் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னா பாருங்கள், நான் வந்து சாயில் எப்படி பாருங்கள், இது போல் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இது போலயே ரெடி பண்ணலாம். வேறு விதமாக நிறைய வாட்டி நான் காமிச்சிருக்கேன், அந்த மாதிரிலாம் கூட ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து செம்மண், கம்போஸ்ட் மண் அதெல்லாம் வந்து மரத்துக்கடியில் மண் இது, அதாவது நான் செம்மண் போட்டு வச்சுருப்பேன். அந்த மண் எல்லாமே ட்ரை லீஃபு இந்த மாதிரி கலந்த மண் இது. நீங்கள் வந்து அமர் லில்லி அது போலெல்லாம் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி லில்லிஸ் எல்லாம் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கிளையெல்லாம் கட் பண்ணி போட்டுருவீங்க. அதெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து சாயிலுக்குள்ளே கலந்துக்கலாம். பாருங்கள், நான் கலந்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அதாவது க்ரீன் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை லீஃபு அந்த மாதிரி கலந்துட்டு மண்ணில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கவுடங்கு கவு மேனூரு அது போல் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். ஒரு பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து மாட்டு சாணம் போட்டால் தான் ரொம்ப நல்லது. மக்கனதாக இருந்தால் இன்னும் நல்லது. இல்லைன்னா பச்சை சாணம் இருந்ததுன்னா நல்லா காய வச்சிடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்க்கணும். அப்போ கூட அது அதிகமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா கருகி காஞ்சிடும் செடி. அதனால கொஞ்சமாக தான் நீங்கள் சேர்த்துக்கணும். அதாவது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மாட்டு சாணம் வந்து நான் சொல்கிறேன், மக்கனதோ இல்லை காய வச்சதோ நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். ரெட் சாயிலில் கூட நான் சொன்ன பொருளெல்லாம் இதில் கலந்துட்டு கொஞ்சமாக வந்து வேப்ப இலை சேர்க்கணும். கொஞ்சமாக வேப்ப இலை எதுக்குன்னா நம்ம அதாவது சாயில் ஏதாவது பூச்சிங்கெல்லாம் இருந்ததுன்னா போயிடும், செடிக்கு எதுவுமே ஆகாது, நல்லது. பாருங்க, சாயிலில் நான் இது போலெல்லாம் கலந்து வைப்பேன், சூப்பராக செடி வளரும். இப்போ நான் பழைய மண் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து புது மண் ரெட் சாயில் அப்படின்னு தான் ஒன்றும் இல்லை. இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் காஞ்ச இலை, கொஞ்சம் க்ரீன் இலை இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் வேப்ப இலை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் இப்போ சேர்க்கலை. நான் வந்து வளரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை அரைச்சி ஊற்றிடுவேன் பிளான்ட்டுக்கு. ஏற்கனவே நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அது போல் இப்போ இது போல் நம்ம போட்டுட்டு எல்லாம் கலந்துட்டு செடிக்கு பாட்குள்ளே, சின்ன பாட்குள்ளே, அதாவது ட்ரை லீஃப் கொஞ்சமாக போட்டுடணும். எதுக்காகனா தண்ணி நம்ம ஊற்றுனா கீழே இறங்கிடணும், அதுக்காக.
போட்டுட்டு இது போல் எல்லாமே கலந்துட்டு நீங்கள் சப்போஸ் ஒரே டைம் வெங்காயம் தூள் வாழைப்பழம் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் வந்து எது நம்ம இந்த பாட்குள்ளே சேர்க்கலையோ சாயில்குள்ளே அதெல்லாம் நான் தனியாக கொடுத்துப்பேன். அதாவது ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து நான் கொடுப்பேன். இப்போ கருவேப்பிலை சேர்க்கல, கருவேப்பிலை தண்ணி ஊற்றுவேன். இல்லை பவுட்ரே கூட காஞ்சது இருந்ததுன்னா பவுட்ரு போட்டுருவேன் அந்த மாதிரி. அப்புறம் வாழைப்பழம் தூள் வெங்காயம் தூள் அந்த மாதிரிலாம் அப்புறம் அப்புறம் ஃபைவ் டேஸ் ஃபைவ் டேஸ் கழித்து நம்ம நட்டுடலாம். ஒன் வீக் கழிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம் மெதுவாகவே. பழைய சாயிலாக இருந்ததுன்னா நீங்கள் மெதுவாகவே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மேலே அதாவது கருவேப்பிலை வாழைப்பழம் தூள் அது போலலாம் பாருங்கள். இது போல் நம்ம கலந்துட்டு சாயில் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டு எடுக்கணும். நல்லா மண்ணெல்லாம் வாங்கின செடி மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் போய் இந்த மண்ணில் நட போகிறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் வேப்ப இலை மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கணும் சாயிலுக்குள்ளே. சப்போஸ் சேர்க்கலன்னா கூட வேப்ப இலை அரைச்சிட்டு கூட செடி கொடுத்துடலாம். இல்லை பவுட்ரு பண்ணி காய வச்சுட்டு போடலாம். இது போல் நம்ம உள்ள சாயிலுக்குள்ளே வச்சுட்டு திருப்பியும் கொஞ்சமாக மண் போட்டுடணும். அதாவது இதே மண்ணு தான், கலந்த மண்ணு தான். இப்போ நான் வந்து லில்லி செடியில் இந்த மாதிரி அமர் லில்லி இலையெல்லாம் போட சொல்லியிருக்கேன். சப்போஸ் அப்படி லில்லி செடி என்கிட்ட இல்லையே அப்படின்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும், அங்கே ட்ரை லீஃபும் இருக்கும், க்ரீன் இலையும் இருக்கும். நீங்கள் அது அதுவே கொண்டு வந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் சாயிலுக்குள்ளே. இந்த இலை தான் இல்லை பாருங்க. இது போல் நட்டுட்டு நம்ம தண்ணி மட்டும் விடணும். இப்போ இது போல் நம்ம நட்டுட்டு காஞ்ச இலையெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் பிளான்ட்டு. ஒரு நாள் தண்ணி ஊற்றணும், மறுநாள் மேல் சைடில் நினச்சி விடணும், மேலே ஸ்ப்ரே பண்ணணும் தண்ணி. அது போல் சாமந்தி செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் சாமந்தி செடிக்கு ஆகாது. வெயில் பாதி நிழல் பாதி வச்சுக்கணும் எப்போவுமே. அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், இந்த சாமந்தி செடி வேணும்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே என்கிட்ட சொல்லிடணும். இந்த கலரில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். நம்ம போகிறப்ப நிறைய இருக்கும், திருப்பி நம்ம அடுத்தது யாருக்காவது வேணும்னா கிடைக்கிறது கஷ்டம். அதனால நான் நான் என்ன சொல்கிறேன்னா முன்னாடி நீங்கள் எனக்கு சொல்லணும். இப்போதைக்கு என்கிட்ட வந்து ரொம்ப சின்ன கன்று இருக்குது இந்த செடியில். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.